பிரேசலால் தள்ளி விட்றாங்க. வீடியோ உங்களுக்கு தான். பைபிள் பற்றி எனக்கு தெரியாது, பைபிள் படிக்க தெரியாது. ஆனால் பைபிள் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. பைபிள் படிக்க தெரியும், படிக்க தெரிஞ்சால் கூட ரெண்டு அதிகாரம் படிக்கும்போது மூணாவது படிக்கும்போது முன்னாடி படித்தது மறந்து போயிடுது. என்ன பண்ணுறது பிரதர்? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, யூடியூப்பில் போயிட்டு யோசேப்பு அவங்க வரலாறு, அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவர் எப்படி வளர்த்து கொண்டு போனார், யாக்கோபு, அப்புறம் யோனா, அந்த மாதிரி தாவீது, அப்புறம் ரூத்து கதை, அப்புறம் மோசே, அந்த மாதிரி கதையெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்து ஃபுல்லாக மைண்டில் ஏற்றிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சர்ச்சுக்கு போனதுக்கப்புறம் அவர் பாஸ்டர் பிரச பிரசங்கம் பண்ணுவார்ல, அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் எத்தனை நாள் போயிருப்பீங்க, அவங்க சொல்கிற அவர் தாவீது அதை பண்ணார், மோசே அதை பண்ணாங்க, எலியா அதை பண்ணாங்க, அதிசயங்கள் பண்ணாங்க, ஆச்சரியம் பண்ணாங்க, தலைமுறை ஆட்டி வரோம். அப்போ விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து அதை கதையை நீங்கள் பார்த்து ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா புரியும். நான் ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ தான் பைபிள் படித்து போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்னால் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை வளர்த்து கொண்டு போகிறாரு. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.